வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பெரியோரை பிழையாமை அதிகாரத்தை தொடர்ந்து நாம் புதிதாக பார்க்க போகிற அதிகாரம் ஒரு சர்ச்சைக்குரிய அதிகாரம், வரைவின் மகளிர் அதிகாரம். சர்ச்சைனா இது எந்த காலத்திலும் இருக்கக்கூடிய இதுதான். வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் ப்ரொஃபஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு கண்டனம் செய்யப்படக்கூடிய ஒரு சமூக குற்றமாக அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை 2000 ஆண்டுகளாக, அதற்கும் மேலாக பல ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கிறது இந்த குற்றம், அந்த பொது மகளிர், விலை மகளிர், ப்ராஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய அவர்களுடைய குற்றங்கள், அதை ஏன் ஒருவன் தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு தீர்க்கமாக சொல்றார் வள்ளுவர் இதில். இந்த குறளை, இந்த அதிகாரத்தை அவர் இப்படி ஆரம்பிக்கிறார். anpin vizhaiyaar பொருள் விளையும் ஆய்தொடியார். anpin vizhaiyaar பொருள் விளையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும். அவர்களுடைய 2-3 இதுல இந்த குறள் அழகான வார்த்தைகள் இருக்கு. anpin vizhaiyaar பொருள் விளையும் ஆய்தொடியார். ஒரு துளி கூட அன்பு இல்லாமல் வேறு ஏதோ ஒரு மனதில் வைத்துக்கொண்டு, அவர்களுடைய நோக்கம் வேறொன்று, பொருள் விளையும் ஆய்தொடியார், அவருடைய பொருளை மனதில் வைத்துக்கொண்டு. இன்னொரு இடத்துல குறள் இதே அதிகாரத்துல இருமன பெண்டிர்னு சொல்வார் வள்ளுவர். அவர் அதுதான் சொல்றார், மனத்தில் அவர்களுடைய எண்ணம் உறவோ ஆதரவோ அது எதுவுமே அல்ல, அன்பு இல்லவே அல்ல. அன்பில்லாமல் பொருளை நோக்கமாக கொண்டு ஒரு உறவு உருவாகும் என்றால் அந்த உறவு, அந்த பெண்களின் உறவு அவர்களுடைய இன்சொல் இழுக்கு தரும். அந்த உறவுடைய தொடக்கம் அவர் சொல் அப்படின்னு சொல்றார். அது அவர்களுடைய உருவம் கூட அல்ல அப்படின்னு சொல்றார். நம்ம பெரும்பாலும் இப்படி நினைக்கும் போது அவருடைய அழகு அப்படின்னு கூட நினைப்போம். அவருடைய இந்த அதிகாரத்தை அவர் அழகுல துவக்கல, இன் சொல்ல துவக்கிறார். ஸோ இந்த ஒரு இந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா அது ஒரு சொல்லுல ஆரம்பிக்கும் அப்படின்னு. அந்த இன் சொல்லுலேயே அதை அடையாளம் கண்டுபிடிச்சு நிறுத்துறவன் இன்னும் கொஞ்சம் புத்திசாலி, அங்கிருந்தே வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி. இந்த குறள் வாசிக்கும் பொழுது இங்கே அமெரிக்காவில் நீங்கள் ஜென்ரலாக ஒரு கடைகளுக்கு போயிட்டு, வால்மார்ட், குரோகர் மாதிரி கடைகளுக்கு போயிட்டு செக் அவுட் கவுண்டரில் நின்னீங்கன்னா அங்கே நிறைய மேகசின் இருக்கும். அந்த செக் அவுட் கவுண்டர் மேகசின்னே கொஞ்சம் மேகசின்ஸ் உண்டு. பீப்புள் அந்த மாதிரி என்கொயரர்லாம் ஒன்று இருக்கும். அது mostly paparazzi kind of magazine. அதில் இந்த மாதிரி பரபரப்பாக அப்போவாது யாராவது யாருடைய ரிலேஷன்ஷிப்பையாக தான் போட்டுட்டே இருப்பாங்க. அதில் வாசித்த ஒரு கேரக்டர் ஒருத்தவங்க அந்த ஆனா ஸ்மித்துன்னு ஒரு நடிகை. அவங்க இப்போ இல்லை, ஒரு 90களில் வாழ்ந்த நடிகை, 94லேயும் அவங்க அந்த நடிகை அவங்க அது எதுக்காக அந்த மேகசினில் அவங்கள போட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்தம்மா இறந்து போய் இப்போ 2007 அவங்களே இறந்து போயிட்டாங்க. ஆனால் 94ல் அவங்க 20 வயசில் கிட்டத்தட்ட 89 வயது முதிய ஒரு பிஸ்னஸ் மேன் ஹார்வர்ட் மார்ஷல்னு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 63 வயது டிஃப்ரென்ஸில் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அது வந்து it's love marriage out of love அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. அவர் ஒரு வருஷத்துக்குள்ளே அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அவருக்கும் அந்த லேடிக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மிகப்பெரிய ஒரு எஸ்டேட் பேட்டில். அவர் ஒரு பெரிய பில்லியனர், அவருடைய சொத்துக்கான பேட்டில் வந்து பெரிய அளவில் நடக்குது. அதில் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு பெரிய கோக் இண்டஸ்ட்ரீஸ், பெரிய பெட்ரோல் முகல் இருந்தார். அவர் என்ன பண்ணார், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருங்கிறதெல்லாம் எந்த கணக்குலையும் இல்லை. ஆனால் அவர் கிட்டத்தட்ட இதுக்காக தான் அவர் இன்னைக்கு நினைவு வைக்கப்படுறார். கூகுளில் சர்ச் பண்ணால் அவர் பேரோட சேர்த்து இந்த இவங்களோட இந்த கேஸ்க்காக தான் அவர் நினைவு வைக்கப்படுறார். அது அவர் அதை தானே சொல்றார் வள்ளுவர், அன்பின் விளையார் பொருள் விளையும் ஆய்துடியார் இன் சொல் இழுக்கு தரும். அவர்களுடைய சொல் இவென்ச்சுவலாக அது வந்து இழுக்கில் தான் கொண்டு போய் முடியும். உன்னுடைய லெகசி மேலே நீ கவனம் கொண்டிருந்தால், உன்னுடைய பெயரின் மேல் நீ கவனம் கொண்டிருந்தால் இது ரொம்ப கவனமாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றார். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.